Welcome to NALLAI QUEEN VLOG'S. வெயிலுக்கு இதமாக கம்மங்கூழ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போமா. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். அரை கிலோ வந்து கம்பு எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஃபில்டர் மட்டும் பண்ணால் போதும், ஊற வைக்க தேவையில்லை. தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆனதுக்கப்புறமேட்டு ஜாரில் போட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு கம்புக்கு வந்து ஏழு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிகிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து சிம்மிலே இருக்கட்டும். மாவு வந்து போடும்போது ஃபஸ்ட்டு போடும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அடுத்து வந்து கொஞ்சம் நேரத்துக்கு எல்லாமே அது எல்லாமே நல்லா கட்டியே வந்துடும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம கிண்டினா போதும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து கூழ் வந்து ரெடி ஆயிரும். சுற்றி எல்லாத்தையும் நல்லா வலிச்சு விட்டுட்டு தண்ணி தெளிச்சு வச்சுட்டோம்னா இந்த மாதிரி ஆடெல்லாம் விழுகாது. அப்புறம் நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அடுத்து காலையில் வந்து தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் களி எடுத்துகிட்டு தயிர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அப்படியே குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வத்தல், வடகம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச முடிக்க மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.